Vijay டிவியில் நடக்கும் சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியில் அடுத்து நமது விஜய பிரபாகரன் அவர் தான் கலந்துக்கிறாரு. இதில் ஒரு விஷயத்தை வெளிப்படுத்தியிருக்காங்க, ஒரு ப்ரோமோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அங்கே இருக்க குழந்தைகளை எல்லோருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொருவரும் கஷ்டப்பட்டு வந்தவங்க தான். விஜய பிரபாகரன் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும், நீங்கள் வீட்டுக்கு போங்க, எல்லோருக்கும் உங்களுக்கு ஒன்று ஒன்று வரும் அப்படின்னாரு. இந்த உதவி, இந்த பண்பு குணங்கள் என்றாமே கேப்டன் விஜயகாந்த் அவர்களிருந்து அப்படியே நமது விஜய பிரபாகரன் அவர்கிட்ட பார்க்கலாம். அவர் இந்த குழந்தைகளுக்கு நாங்கள் ஒரு ஒரு கையாக வளரும்போது உங்கள் கையை பிடிச்சி நாங்களும் மேலே ஒஸ்திக்கிட்டு போவோம். ஏன்னா இந்த விஷயத்தை நான் கட்டாயம் பண்ணுவேன். ஏன்னா எங்கள் அப்பா எனக்கு கற்றுக் கொடுத்த விஷயங்கள் மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும், மற்றவங்க நல்லா இருக்கணும் தான். ஒவ்வொரு சிறு சிறு குழந்தைகளும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கஷ்டமான ஃபேமிலியில், புவர் ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கிறீங்க. இந்த சூப்பர் சிங்கர்லேருந்து உங்களுக்கு லைஃப்பில் பெரிய ஒரு கிக்காகவும், அதில் நாங்கள் மேலே போகும்போது உங்களை நான் கையை பிடிச்சி அப்படியே நாங்கள் மேலே ஏற்றி விடுதுன்னு சொன்ன ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நம்ம மனசில் இடம்பெற்றது. இந்த ப்ரோமோ பார்க்கும்போது நல்லா இருக்குது. சனி ஞாயிறில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. நமது விஜய பிரபாகரன் அவர்கள் ஒவ்வொரு இசையாக பாடும்போது பார்த்திங்கன்னா கண் கலங்கி பல விஷயங்கள் பெறுகிறார். இந்த சூப்பர் சிங்கரில் வெளில போகிறது யாருன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நமது கேப்டனின் தவப்புதல்வன் விஜய பிரபாகரன் அவர்கள் சனி ஞாயிறு இந்த வார நிகழ்ச்சியில் வருகிறார். மிக அற்புதமான ஒரு காவியமாக நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பார்ப்பது போல விஜய பிரபாகரன் இருக்கிறார்கள். சூப்பர் சிங்கர் நிகழ்ச்சியை கண்டு மகிழ்ச்சி.